அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொளியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை யூடியூப் வரன் சேவை என்று மென்ஷன் செய்து நமது நிறுவனத்தின் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம். மேலும் இதே போன்று தொடர்ச்சியாக வரன் விவரங்கள் நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சரி, வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன் விவரங்கள்: தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண், தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண். முதலில் பார்ப்பது தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள்.
பதிவு எண் PNM 10848. மணமகன் பெயர் முகமது அசாருதீன், அத்தா பெயர் அமீர் சுல்தான், அம்மா பெயர் நூர்ஜஹான், வயது 25, படிப்பு டிப்ளோமா, வேலை MGM sales executive, வருமானம் 25,000, இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு 23 வயதிற்குள் எனி டிகிரி படித்த கலரான ஒல்லியான மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 13938. மணமகன் பெயர் முகமது சல்மான், அத்தா பெயர் ஆமீர் அம்சா, அம்மா பெயர் நூர்ஜஹான், வயது 34, படிப்பு BCA, வேலை டாடா ப்ரொசீஜர், வருமானம் 25,000, இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு 29 வயதிற்குள் எனி டிகிரி படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் 13808. மணமகன் பெயர் நௌசாத் ஷேக் அராபத், அத்தா பெயர் அப்துல் ஹலீம், அம்மா பெயர் அனிஸ் பாத்திமா, வயது 26, படிப்பு BCA MBA, வேலை சாப்ட்வேர் இன்ஜினியர், சம்பளம் 1,05,000, இருப்பிடம் பரமக்குடி. சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு 24 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் 13926. மணமகன் பெயர் முகமது ரியாஸ், அத்தா பெயர் ஷாஜகான், அம்மா பெயர் சாரா பர்வீன், வயது 26, படிப்பு B.Pharm, வேலை மெடிக்கல் ஷாப், சம்பளம் 30,000, இருப்பிடம் சிவகங்கை. சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு 21 வயதிற்குள் 12th படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 13942. மணமகன் பெயர் ரியாஸ் கபூர், அத்தா பெயர் அபுபக்கர், அம்மா பெயர் பரிதா பேகம், வயது 27, படிப்பு DME safety engineer, வேலை போட்டோகிராஃபர், சம்பளம் 50,000, இருப்பிடம் திருநெல்வேலி. சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு 23 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்கள். பதிவு எண் 14838. மணமகள் பெயர் பப்பிதா, அத்தா பெயர் முகமது அலி, அம்மா பெயர் ரபியா பேகம், வயது 26, படிப்பு MSc BEd, இருப்பிடம் தஞ்சாவூர். எதிர்பார்ப்பு 27 to 30 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகன் வெளிநாடு என்றாலும் பரவாயில்லை. பதிவு எண் 14749. மணமகள் பெயர் கே நிஸ்மா, அத்தா பெயர் காஜா முகமது, அம்மா பெயர் சைனபு பீவி, வயது 18, படிப்பு 12th, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் BE any degree படித்த நல்ல வேலை, சொந்த தொழில் செய்யும், வெளிநாடு என்றால் மணமகளை அழைத்து செல்ல வேண்டும். பதிவு எண் 14751. மணமகள் பெயர் சிஃபானா ஜாஸ்மின், அத்தா பெயர் சாகுல் ஹமீத், அம்மா பெயர் ஹம்ரு நிஷா, வயது 21, படிப்பு BSc, இருப்பிடம் கடலூர். எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 14801. மணமகள் பெயர் பாத்திமா சிஃபா, அத்தா பெயர் அப்துல் ஹக்கீம், அம்மா பெயர் உஸ்மேல் பர்வீன், வயது 22, படிப்பு MSc, இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 24 to 27 வயதிற்குள் மாஸ்டர் டிகிரி முடித்து IT வேலை, பிசினஸ் செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 14805. மணமகள் பெயர் சில்பா கனி, அத்தா பெயர் சையது பாஷா, அம்மா பெயர் பாத்திமா கனி, வயது 24, படிப்பு BA BEd, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் எனி டிகிரி படித்து பிசினஸ் செய்யும் நல்ல மணமகன் வேண்டும். தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் 13924. மணமகன் பெயர் முகமது முகைதீன், அத்தா பெயர் ஜமால் அப்துல் நாசர், அம்மா பெயர் சுனதா பேகம், வயது 34, படிப்பு BE mechanical, வேலை பிரைவேட் கம்பெனி, சம்பளம் 35,000, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 31 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் 14700. மணமகன் பெயர் நாகூர் மீரான், அத்தா பெயர் முகமது ஹனீஃபா, அம்மா பெயர் பாத்து முத்து, வயது 30, படிப்பு 10th, வேலை கறிக்கடை, சம்பளம் 20,000, இருப்பிடம் திண்டுக்கல். சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை. பதிவு எண் 14710. மணமகன் பெயர் பீர் முகமது, அத்தா பெயர் சம்சுதீன், அம்மா பெயர் காத்தூன் பீவி, வயது 38, படிப்பு 9th, வேலை கறிக்கடை, சம்பளம் 30,000, இருப்பிடம் புதுக்கோட்டை. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை. பதிவு எண் 14711. மணமகன் பெயர் சையது ஷாபிது ஒலி, அத்தா பெயர் அபுதாகிர், அம்மா பெயர் தாஜ் பேகம், வயது 32, படிப்பு BEEE BE LLB, வேலை பிராக்டிங் அட்வொகேட், சம்பளம் 40,000, இருப்பிடம் தேனி. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் 14733. மணமகன் பெயர் நூர் முகமது, அத்தா பெயர் ஆமுனுல்லா, அம்மா பெயர் ரபியா பீவி, வயது 36, படிப்பு டிப்ளோமா, வேலை மல்டிபிள் பிசினஸ், சம்பளம் 30,000, இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் 10th 12th படித்த நல்ல மணமகள் வேண்டும். தமிழ் முஸ்லிம் மறுமணம் பெண் வரன்கள். பதிவு எண் PNM 15571. மணமகள் பெயர் பானு, அத்தா பெயர் பாஷா, அம்மா பெயர் நிஷா, வயது 34, படிப்பு 12th, இருப்பிடம் விழுப்புரம். எதிர்பார்ப்பு 42 வயதிற்குள் எனி டிகிரி படித்து நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15617. மணமகள் பெயர் தசீம் ரிஹானா. அத்தா பெயர் சலீம் ஷேட். அம்மா பெயர் சபூர் நிஷா. வயது 26, படிப்பு BE EEE, இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 30 to 31 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15699. மணமகள் பெயர் ஆமினா பர்வீன். அத்தா பெயர் முகமது யூசுப். அம்மா பெயர் சபினா பேகம். வயது 29, படிப்பு 12th, இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் 12th அல்லது டிப்ளமோ படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் 15713. மணமகள் பெயர் ஜுமானா ஹசீன். அத்தா பெயர் சாகுல் ஹமீது. அம்மா பெயர் உம்முல் பரிதா. வயது 31, படிப்பு BCA, இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் எனி டிகிரி படித்து சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் 15727. மணமகள் பெயர் நிலோஃபர் பர்வீன். அத்தா பெயர் முகமது ஹனிஃபா. அம்மா பெயர் மும்தாஜ் பீவி. வயது 33, படிப்பு 12th, இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 40 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார்.